நாளை mahalayaamavasai. இந்த நாளில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது மிக முக்கியமானது. புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த அமாவாசையில் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து வந்து நம்முடைய தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு ஆசிர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்நாளில் tarpanam, விரதம், அன்னதானம் செய்தால் pithrudosham நீங்கி குடும்பத்தில் நல்லது நடக்கும் என கூறப்படுகிறது. சாதாரண அமாவாசையில் மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு தான் tarpanam செய்யப்படும். ஆனால் மகாளய அமாவாசையில் தாய் வழி, தந்தை வழி மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் tarpanam செய்யலாம். இதனால் ஏழேழு ஜென்ம பாவங்களும் நீங்கும் என்ற நம்பிக்கையும் உண்டு. இந்த ஆண்டு மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகிறது. அதே நாளில் இரவு பத்து ஐம்பத்து ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரை சூரிய கிரகணம் நிகழும். இந்தியாவில் இந்த கிரகணம் தென்படாது. எனவே tarpanam செய்ய விரும்புபவர்கள் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மகாளய அமாவாசையில் tarpanam செய்ய சிறந்த இடங்கள் நதிகளின் சங்கமம், கடற்கரை, புனித நதிகளின் கரை, சென்னையில் மெரினா, பட்டினப்பாக்கம், பெசன்ட் நகர் கடற்கரைகள், கோவில்களின் குளக்கரைகள் இவை தர்ப்பணத்திற்கு சிறப்பான இடங்களாக கருதப்படுகின்றன. செய்யக்கூடாதவை: வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. மது, புகை, போதைப் பொருள் தவிர்க்க வேண்டும். மீதமான உணவை சாப்பிடக்கூடாது. பூண்டு, வெங்காயம் உணவில் சேர்க்கக்கூடாது. நகம், முடி வெட்டக்கூடாது. யாரிடமும் கோபப்படக்கூடாது. எள்ளை கடனாக வாங்கி tarpanam செய்யக்கூடாது. முன்னோர்கள் வழிபாடு முடியும் வரை பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடாது. செய்ய வேண்டியவை: வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் குளித்து tarpanam செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு உணவு படைத்து காகங்களுக்கு முதலில் வைக்க வேண்டும். காகம் சாப்பிட்ட பின்னரே நாமும் சாப்பிட வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்ய வேண்டும். அரிசி, வாழைக்காய், வஸ்திர தானம், பசு, நாய், காகங்களுக்கு உணவளிக்க வேண்டும். முன்னோர்களின் படம் இல்லை எனில் தெற்கு நோக்கி அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேல் கோவிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும். முடிவாக சொல்ல போனால் மகாளய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு tarpanam கொடுத்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றால் pithrudosham நீங்கி குடும்பத்தில் சுபீட்சம் வளம் ஏற்படும்.